நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து கில்லி மாதிரி ஒரு பக்கம் தாலியை கழட்டி வீசுறதெல்லாம் நமக்கு அப்படியே சும்மா கழுத்துல இருக்கிற செயினை கழட்டி வீசுற மாதிரிடா தாலியாவது அப்படின்ற மாதிரி நிலைமையில எல்லாரும் நினைச்சுன்னு இருப்பீங்க. ஆனா அப்படி ஒண்ணுமே இல்லைங்க. அதை கழுத்துரும் போது அணு அணுவா துடி துடிச்சு போறாங்க நம்ம மல்லி. என்னடா நமக்கே இந்த சோதனையா, நமக்கே இந்த வேதனையா, இன்னும் நம்மளோட ஹஸ்பண்ட் உயிரோட இருக்கும்போது நம்மளை தாலியை கழுத்து வச்சிட்டாலே அந்த படுபாவி மவ, அதெல்லாம் எதுக்காக விஜய் ஜெயிலுக்கு போகக்கூடாது, விஜய் நல்லபடியே இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் மனசை கல்லாக்கிக்கிட்டு மனசை இரும்பாக்கிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இல்லை இந்த மாதிரி நான் ஒரு காலமும் ஒரு போதும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு. என்னடா இது சோதனை சோதனைன்னு இந்த மாதிரி கடவுள் இவ்வளோ சோதனையை கொடுக்குறாங்களே, பாவண்டாடி அவங்க தாங்குவாங்களா இவ்வளோ சோதனையும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய கஷ்டங்களெல்லாம் எதிர்கொண்டு போராடி போராட்டத்துல ஜெயிச்சு வரணும், வேற வழி இல்லை, வேற ஆப்ஷன் இல்லை. அதனால இவங்களும் ஒரு பக்கம் இந்த மாதிரி பண்ணி தான் ஆகணும். அந்த சமயத்துல தாங்க நம்ம அரவிந்த் ஒரு பக்கம் குட்டு குட்டுன்னு ஓடி வந்து தவட்ட மேலே ஒன்று சப்புன்னு கப்புன்னு வச்சிடுறாங்க. உடனே மல்லி கம்முன்னு ஆயிடுறாங்க. எதுக்காக அடிச்சாங்க, எந்த விஷயத்துக்காக அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்ன மல்லி முட்டாள் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி யாராவது பண்ணுவாங்களா, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, அப்படி அவர் அடிச்சதுக்கோசரம் இதே ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு நீங்க வீட்டை விட்டு வந்துட்டு தாலியை கழுத்தி அறுக்க போறாங்கன்னா நீங்க அவ்வளோ கேவலமான கேரக்டர்லாம் இல்லை. விஜய் என்னதான் அடிச்சாலும் அவர் தான் வேணும், அவர் தான் என் உலகம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செகண்ட் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வருஷமும் காத்துன்னு இருந்தீங்க நீங்க. ஆனா நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நீங்களே உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு என்னால் தீர்க்க முடியாது, இந்த பிரச்சனையே தீராதா அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு நினைக்கிறது முட்டாள்தனம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனை உங்களால தீர்க்க முடியலன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க கூடாது. இன்னொருத்தர்கிட்ட சஜஷன் கேட்கலாம். அந்த சமயத்துல அவங்க சொல்றது உங்களுக்கு தப்பாவங்களாம் சரியாவங்களாம், அந்த சமயத்துல அது அந்த அவங்க சொல்ற கருத்துனால உங்களால பிரச்சனை தீர்க்க முடிஞ்சா அது ரொம்பவே ஒரு அருமையான விஷயங்க. ஒரு விஷயம் செய்ய போறோம்னா ஒருத்தருக்கு 10 பேர்கிட்ட நம்ம அட்வைஸ் கேட்கறது தப்பே இல்லை. ஏன்னா நம்மளால முடியாதுன்றது நிறைய விஷயங்கள் நம்மளால முடியும். ஆனா நமக்கு எந்த மாதிரி செய்யணும், எப்படி செய்யணும், எந்த முறையில செய்யணும் அப்படின்ற விஷயம் தான் நமக்கு தெரியாது. அது போலதான் நம்ம மல்லியும் இப்போதைக்கு முழிச்சிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி சொன்னதை கேட்டு எல்லாமே அவன் செஞ்சிருவாளோ, விஜய் ஜெயிலுக்கு போயிருவாங்களோன்னு சொல்லிட்டு திங்க் பண்ணாங்களே தவிர இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியம் இருக்கா, இதெல்லாம் எப்படா நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் வச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து மல்லி உக்காந்து இருக்கவே மாட்டாங்க. ஏன் எதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம், யார் எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் திமிரோட அகங்காரோட கொழுப்போட சுத்தின்னு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு சரியான பதிலடி கொடுத்தா மட்டும்தான் நாம ஜெயிக்க முடியுங்க. அதை விட்டுட்டு ஐயோ இவங்க பெரிய ஆள் ரெடி, பெரிய கிடையாது, இவங்க கிட்ட போய் நம்ம மோத முடியுமா, நம்மள அடிச்சு ஓட விட்டுருவாங்களா டே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துன்னு இருந்தா காலம் பூரா பயந்துன்னு தாங்க இருக்கணும். அதை விட்டு நாம இறங்கி அடிச்சா அவங்க அடுத்த செகண்ட் பயந்து போயிடுவாங்க. ஐயோ என்னடா இந்த மாதிரி ஒரு பக்கம் பொழந்து கட்டுறாங்க சாமி, இவங்களுக்கெல்லாம் நம்ம ஈடு கொடுக்க முடியாது, நம்மள அடிச்சு தூக்கி தள்ளிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம ராஜேஸ்வரி அங்க திடீர்னு திரும்ப விஷயத்துக்கு வராங்க. அரவிந்த் வந்து உங்களால எப்படி கேஸ் போட முடியும், என்ன பேசிட்டு இருக்கீங்க, இன்னும் ஏமாளியா இருந்தா அப்படியே தலையில மிளகா அரைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நெத்தியில அப்படியே சும்மா விபூதி பூசி விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பாப்பீங்களே, சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டேய் உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லி, எனக்கு என்ன தெரியுமா, நான் ஃபர்ஸ்ட் என்ன கோர்ஸ் முடிச்சிருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாயிலே வட சுட ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் சொல்லிருக்கா. உடனே பார்க்கணுமே, நீங்க என்ன கதை விட்டாலும் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு, இவங்கெல்லாம் ஒரு எவிடன்ஸா, இவங்க பார்த்தாங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு, இவங்க அன்னைக்கு அங்கதான் இருந்தாங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு, நான் தான் வந்து சொல்லுவேன் இதை பண்ணது ரஞ்சிதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீடு பண்ணுவேன். உடனே அந்த இடத்துல இந்த கேஸ் ஒண்ணுமே இல்லாம இப்படின்றதுக்குள்ள காணாம போயிடும். அதை ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க இஷ்டத்துக்கு கேஸ் போடுறோம், அது போடுறோம், இது போடுறேன்னு மல்லி பயமுறுத்தி இருந்தா என்ன என்ன அர்த்தம் இது பேரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஹே நல்ல விஷயம் தான்டா, டே எப்படியோ ஒண்ணுடா நம்ம மல்லியை காப்பாத்துறதுக்கு எப்படியோ வந்துட்டாங்க, அது வெறும் சந்தோஷம்டா, எப்பா இதுக்கு மேல பிரச்சனை எதுவும் இருக்காது, ஆனந்தம் ஆனந்தம் பாடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தத்திலே ஒரு பக்கம் போலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத அப்படின்றத சுவாரஸ்யமான விஷயத்தை அப்படியே சும்மா கமெண்ட் பாக்ஸ்ல குட்டிஸா தெரிவிச்சுட்டு போங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அருமையான கியூட்டான நைஸான விஷயம் நிறையவே நடந்திருக்குங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தான். அப்படி என்னடா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ மறக்காம நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Tata, see you.